வணக்கம், நான் உங்கள் சுந்தர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் அரசாங்கம் இந்தியன் டூரிஸ்ட்டுக்காக ஃப்ரீ விசா ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரீ விசா மூலயமா எப்படி ஈரானுக்கு போகிறது, என்னென்ன கண்டிஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ கெட்ஸ் ரெடி ஃபோக்ஸ், நாம் ஈரானுக்கு எப்படி போகலான்னு சொல்லி பார்ப்போம், அவங்க கண்டிஷன் என்னென்னு. ஸோ அந்த 4 கண்டிஷன் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிய ஆர்வமாக இருக்கா? ஸோ நான் இப்போ சொல்கிறேன். கண்டிஷன் நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டூரிஸ்ட் விசா எடுத்துகிட்டு ஈரான் நாட்டில் எத்தனை நாள் ஃப்ரீயாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 15 நாள் இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா 15 நாள் முடிஞ்சுட்டு திருப்பி நான் ரெண்டாவது மாதம் போகிறேன் ஈரானுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈரான் கவர்மெண்ட் விட மாட்டாங்க. 6 மாதம் கழித்து தான் திருப்பி நீங்கள் ஈரானுக்குள்ளார free visa, free tourist visa மூலிமா ஈரானுக்கு போகலாம். ஸோ கண்டிஷன் நம்பர் 2 என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சுற்றுலா பயணிகள், அதாவது டூரிஸ்ட்டு வீசா எடுத்தால் மட்டும்தான் ஃப்ரீயாக போகலாம். ஸோ பிஸ்னஸ் பர்பஸ்க்காக நான் ஈரானுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ வீசா தர மாட்டாங்க. ஸோ கண்டிஷன் நம்பர் 3 என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 15 டேஸ் அனுப்பிச்சிருக்காங்களா, அந்த 15 டேஸ் மட்டும்தான் நீங்கள் அங்கே இருக்கணும். ஸோ 16 17 டேஸ் நான் எக்ஸ்ட்ரா இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈரான் அரசாங்கத்துக்கிட்ட வீசா பெற்று தான் அங்கே இருக்க முடியும். ஸோ கண்டிஷன் நம்பர் 4 என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நீங்கள் ஈரானுக்கு ஏர் சர்ஃபேஸ் மூலியமாக போனால் மட்டும்தான் இந்த ஃப்ரீ விசா தர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 4 கண்டிஷன் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன வெயிட் பண்ணிருக்கீங்க? அப்புறம் என்ன, ஜாலியாக ஈரானுக்கு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள்.